இன்றைக்கி கேரளா சிரட்டை புட்டு பண்ணலான் இருக்கேன். புட்டு செய்கிற பாத்திரம் இதுதான், பார்த்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் தான் புட்டு பண்ண போகிறது. தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அரிசி மாவை கொஞ்சம் லேசாக பரட்டி வச்சுருக்கேன். இந்த அரிசி மாவில் கொஞ்சம் உப்பு தண்ணி விட்டு நல்லா பெசரி கொஞ்சம் உதிரி உதிரியாக்கி இதை தான் இப்போ இதில் போட போடுறோம். முதல்ல வந்து அரிசி மாவு கொஞ்சம் போ நடு பின்ன அதில் எண்ணெயை தடவிட்டு, அடியில் வந்து ஒரு சில்லு மாதிரி இருக்கும், அதில் எண்ணெயை தடவிட்டு முதல்ல வந்து அரிசி மாவு, அதுக்கப்புறம் இந்த தேங்காயை ஒரு லேயர், திருப்பி அரிசி மாவு ஒரு லேயர், தேங்காய் ஒரு லேயர், இப்படி போட்டு அப்புறம் இதை இந்த மூடி போட்டு மூடி மூடியாச்சா. இதை இப்போ நம்ம குக்கரில் வைக்க போகிறோம். வச்சு இப்போது அடுப்பை பற்ற வச்சுட்டு வேக வச்சுட்டு அந்த ஆவியில் இது வேகும். இந்த புட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான்லாம் வந்து ஆவியில் வேக வைக்கிற இட்லி இதெல்லாம் சாப்பிட்டா நல்லதுன்னு டாக்டர் சொல்கிறதுனால நான் இது மாதிரி அப்பப்போ ஏதாவது செஞ்சு சாப்பிடுவேன். இன்றைக்கி நான் புட்டு செஞ்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் வரீங்களா?